சாக முடிவு பண்ணிட்டேன் இந்த நாகப்ப செஞ்ச அக்கிரமனை பத்தி நானே எழுத வாக்கு மூலம் கையெழுத்தும் போட்டிருக்கேன் வரப்போற டிஎஸ்பிக்கு ரொம்ப உதவியா இருக்கும் ரொம்ப நல்ல கரையை செஞ்ச அவன் நாளைக்கு வரப்போற டிஎஸ்பி கிட்டே நீயே கொடுக்கலாமே அது வரைக்கும் நாகப்ப என்ன உயிரோட வைக்க மாட்டான்னு தெரிஞ்சுதா நானே விஷத்தை குடிச்சிட்டேன் உண்மையை அந்த அம்மா கிட்ட இப்ப சொல்ல போறேன் ஒரு வகையில பார்த்தா அவங்க நிலைமை தான் எனக்கும் கணவன் இல்லாத வாழ்க்கை அவங்களுக்கு நீங்க இல்லாத வாழ்க்கை எனக்கு இந்த ஏமாத்தத்தை எதிர்பார்த்தானே நான் ரெண்டு பேரும் காதலிக்கவே ஆரம்பிச்சோம் ஒருவேளை எனக்கு தூக்கு தண்டனை கிடைக்கல என்ன நிச்சயமா உன்னை தேடி வருவேன் ஜீப்ப நிறுத்து கொள்ளை அடிச்ச பணத்தோட நீங்க வந்துட்ட உன்ன பல இடங்களை தேடி பார்த்தோம் கிடைச்சு நீங்க பார்த்துட்டோம் கோபி நீ ரொம்ப கெட்டிக்கார இல்ல என்ன போலீஸ் ஏமாத்த போலீஸ்கார வேஷமே போட்டிருப்பியா நான் வேஷம்தான் போட்டிருக்கேன் ஆனா யாரும் ஏமாத்துறதுக்காக இல்ல என்ன சொல்ற

ஆனா நீங்களா உணர்ந்து திருந்து வாங்கறதுக்காக உங்களை இங்கேயே விட்டுட்டு போறேன் முடிவு பண்ணிக்கீங்க ஒண்ணு இல்ல ரெண்டு விரும்புச்சு

அவரை கண்டுபிடிக்க ஒரே ஒரு அடையாளம் தொழில்ல இருக்கிற தழும்பு ஒண்ணுதான் இந்த தழும் தான் அவர் தம்பி என்ன சொல்றீங்க இந்த தழும்புக்கு நீங்க சொன்ன அதே காரணத்தை தான் அவரும் சொன்னாரு இவ்வளவு நாள் உங்களுக்கு சந்திக்கத்தை அவர் துடியா துடிச்சுட்டு இருந்தாரு இவ்வளவு நாள் ஒன்னா இருந்தீங்களே ஒருத்தருக்கு ஒருத்த தெரிஞ்சுக்காம போயிட்டீங்களே பாக்கலாம் அப்பா என் சொந்த குழந்தனார் என் கணவர் கூட பொறுந்த தந்தை உனக்கு ஆச்சரியமா இல்ல அதிர்ச்சியாவும் இருக்கு எனக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா இந்த விஷயம் என் கணவருக்கு தெரிஞ்சா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அது சரி நீங்க அவரை அழைச்சிட்டு வரேன்னு போனீங்களே என்னாச்சு ஏன் பேச மாட்டேங்கிறீங்க சேர்ந்துட்டா எப்படி பேச முடியும் எப்படி இன்னைக்கு வந்துருவாருல்ல அப்பா இவ்வளவு நாள் நான் செய்த பிரார்த்தனைக்கு இன்னைக்குதான் பலன் கிடைச்சிருக்கேன் முதல்ல அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும் கௌரி என் கூட பிறந்த அண்ணன் நான்

தேோர் இன்ஸ்பெக்டரோட அட பாதிகளா அவரே என் புருஷனோட கூட பிறந்த தம்பி அடுத்தவன் வச்சிட்டு இருந்தாலும் பரவாயில்ல சொந்த குwendniya வச்சு வாழ்க்கை நடத்தறியே மானங்கட்ட ஜென்மம் அடsohninga தம்பி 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 சொன்னோம் இல்லேல ஒரு நாள் சொல்லுடி பாய் பொறுமை பொறுமையா இருங்க இன்ஸ்பெக்டர் பொறுமையா இருங்க இவர் எனக்கு விரோதிதான் இவரோட ஒழுக்கத்தையும் பண்பையும் பத்தி நான் உயர்வா நினைக்கிறேன் இவங்களை பத்தி தரக்குறவா பேசுனதுக்கு நீங்க மன்னிப்பு கேக்கல உங்கள வெட்டி புதைச்சிடு நாங்க எப்பவுமே மன்னிப்பு கேட்கிறோம் ஆனா இந்த அம்மா புருஷன் உடனே நீங்க கொண்டு வந்து சொல்லுங்க அவ்வளவுதானே இன்ஸ்பெக்டர் இந்த அம்மா புருஷன் இப்ப எங்க இருக்காருன்னு சொல்லுங்க நானே ஆள் அனுப்பி வரவழைக்கிறேன்

அவர் எங்கிருக்காருன்னு சொல்லு இப்பவே நானே அவரை அழைச்சிட்டு வந்து இத்தனை பேருக்கு உண்மையை புரிய வைக்கிறேன் இவங்க சொல்றது உண்மைதானா நீங்க கொலைகாரனா உங்க கையாலேயே என் கணவரை கொலை செஞ்சீங்களா

இந்த ஊர் ஜனங்கள் தேர்ந்து உன்னை காப்பாத்தீங்க நான் ஏன் கூட்டிட்டு வந்தாங்க தெரியுமா நல்லா தெரியுமே நாட்டாம உன் கருத்துக்கு வர போற கத்தி என் கையில இருக்க ஆமா மரியாதை அந்த பைல என்கிட்ட ஒப்படைச்சு என்ன ரெண்டா பிறந்தாலும் அந்த பைல் உன் கைக்கு வராது இதுதான் உன் முடிவா சத்தியம் சுந்தர் பங்கு படத்தை தரமாட்டேன்னு நாங்க கூட்டு சேர்ந்துட்டோம் எப்படி இருக்கு இந்த நாகப்பனை பத்தி உனக்கு நல்லா தெரியும் இவங்களை சேர்த்தா பதினேழு தூக்கு ஒரு தடவை தான் அதான் பத்தி நான் கவலாப்படல் இப்ப சொல் இந்த பைன் முக்கியமா இல்ல உங்க உயிர் முக்கியமா சுட்டி சொல்லுகிற இல்ல அந்த பைல் உங்களுக்கு கொடுத்துருப்பதான் நீ புத்திசாலி நான் வர்ற வரைக்கும் அவங்கள ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க போலமா இந்த நீ கேட்ட ஃபைல்

முடிச்சு கை எடுத்துட்டு போறேன்

நீ இந்த ஊருக்கு செய்த பல நன்மைகளை அப்பப்ப மேல் அதிகாரிகளுக்கு தெரிவிச்சுட்டு ஆமா இந்த தகவல் வச்சுக்கிட்டு எங்க டிபார்ட்மெண்ட்ல ஒரு முடிவு எடுத்தோம் நீ நல்லவனா மாறி சட்ட ஒழுக்கத்துக்கு கட்டுப்பட்டு சமூகத்துக்கு பயன்படும் போது உன் சேவையை நாங்க ஏன் பயன்படுத்தக்கூடாதுங்கிற எண்ணத்துலதான் இந்த பரிட்சையை நடத்தணும் இந்த பரிட்சையில நீ ஜெயிச்சுட்ட நாங்களும் ஜெயிச்சுட்டோம் இத தெரிஞ்சுக்காம லட்சுமி திடீர்னு புறப்பட்டு வந்ததுனாலதான் இந்த குழப்பமே ஏற்பட்டுச்சு ரோட்டி உன்ன சட்ட விரோதியா சந்திக்காம ஒரு நல்ல மனிதனா பாக்குறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஆனா ஒரு போலீஸ் அதிகாரியா நான் என் கடமையை செய்யறேன் ஏபிகோ முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மற்றும் நானூத்தி பதினெட்டு பிரிவின் கீழ் உள்ள குற்றங்களை கோபிநாத் செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார் இதற்கு இரண்டு ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதிக்க சட்டத்தில் இடமிருந்தாலும் அவர் சமூகத்திற்கு செய்த நன்மைகளை கருதி ப்ரொபேஷன் செக்ஷன் மூணாவது பிரிவின்படி அவரை மன்னித்து விடுதலை செய்கிறார்